Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெயகுருராய. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை, நல்ல நாள். ஜனவரி மாசம், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாசம் பிராண பிரதிஷ்டை பகவானை பண்ணப்போ முத முதல்ல காணிமடத்துல இருந்து வந்திருந்த, தலைமை தாங்க வந்திருந்த நாமரிசி தபஸ்வி பொன் காமராஜ் மகராஜ் சுவாமிகள் முத முதல்ல என்கிட்ட சொன்னாங்க, டாக்டர் இந்த இடத்துல ஒரு போர்டு வைக்கணும், இங்க ஒரு போர்டு வைக்கணும், அங்க ஒரு போர்டு வைக்கணும், இதெல்லாம் பிரமாதமா வைக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் நான் மனசுக்குள்ள நினைச்சது, சுவாமிகிட்டே சொன்னேன், எதுக்கு சுவாமி நம்ம மட்டும்தான் சாமி கும்பிடுறதுக்காக இந்த இதெல்லாம் பண்ணியிருக்கோம், எதுக்கு வெளியே போர்டெல்லாம் வச்சுட்டு, இதெல்லாம் தேவையில்லை சுவாமி, அதெல்லாம் நம்ம நமக்கு மட்டும் தானே தெரியணும் அப்படின்னு நான் விளையாட்டா சொல்லிவிட்டேன். ஆனா பகவான் எம்பெருமான் பிரபஞ்ச பரோபகாரி பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய எண்ணம் வேற ஏதோ ஒண்ணு இருக்கு. அதான் பார்த்தசாரதி நானும் இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம், பார்த்தசாரதி சொன்னாரு, ஏதோ ஒரு காரண காரியம் இல்லாம பகவான் யோகி ராம் சுரத்குமார் இந்த அளவுக்கு ஒரு விளையாட்டுகளை அவர் பண்ண மாட்டார், ஏதோ ஒரு பெரிய காரியத்தை அவர் மனசுல வச்சிருக்கார், அதனாலதான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னாரு. இன்னைக்கு நடந்த சம்பவமா இருக்கட்டும், நாம இன்னைக்கு காணிமடத்துக்கு பாத பூஜை பண்ண போன அன்னைக்கு நடந்த சம்பவமா இருக்கட்டும், இதெல்லாமே ரியலி நாம் நம்பவே முடியல, என்னால ரியலி மிராக்கிளா இருக்கு. பார்த்தசாரதி இன்னைக்கு காலையில ஏழு மணி வரைக்கும் அவர் வர்றது எனக்கு தெரியவே செய்யாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்ப வந்தது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஃபுல்லா என்கிட்ட பேசிட்டு இருந்திருக்காரு. பகவானுக்கு, பகவான் யோகிராம் சுரத்குமாருக்கு மிகவும் பிடித்தமான மிகவும் இஷ்டப்பட்ட அழகான பாடல்களை இன்னைக்கு பார்த்தசாரதி பாடி பகவானை மகிழ்விச்சிருக்காரு. இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் விசிட். அவர் வரதே இன்னைக்கு காலையில ஏழரை மணிக்கு தான் தெரியும். அப்ப பகவான் யார் யாரை எப்போ எங்க வர வைக்கணும், எந்த காரண காரியத்துக்காக வர வைக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு குறிக்கோளோட அவர் செயல்படுறார். அது ஒரு மிக சிறப்பான நாள். இன்னைக்கு பார்த்தசாரதி வந்தது எங்களுக்கு மிகவும் சந்தோஷம், சுவாமிஜிக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்போ சுவாமிஜி இன்னைக்கு விளையாட்டா சொல்லிட்டாங்க போர்டு வைக்கணும் அப்படின்ட்டு, எனக்கு அந்த தாட்டே இல்லை. பகவான் யோகி ராம்சுரத்குமார் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இல்ல வேற ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக இதெல்லாம் நிகழ்த்துறாருன்னு எனக்கு புரிஞ்சுது. எப்படின்னா, ஒரு நாள் நான் ஏற்கனவே ஒரு சத்சங்கத்துல சொன்னேன், ஒரு நாள் நான் ஒரு மத்தியானம் பன்னிரெண்டு மணி இருக்கும், வீட்டுல கடும் சூடால ஏசியை போட்டு படுத்திருந்தேன். கேட்ல பெல் அடிச்சது. நான் வந்து எட்டி பார்த்தேன், வீட்டுல வேற யாரும் இல்லை. எட்டி பார்த்தேன், ஒரு ஹைட்டா கேட்டுக்கு மேல தலை தெரிகிற அளவுக்கு ஒரு உருவம் அதுல நின்னுது. நான் உடனே யாரோ எதுக்கோ வந்திருக்காங்கன்னு நினைச்சிட்டு என்ன அப்படின்னு இங்க இருந்து கேட்டேன். அவர் அந்த நபர் வந்து, இல்லை எனக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொன்னாரு. இப்ப நான் யாரோ சாமி கும்பிட வந்திருக்காங்கன்னு நினைச்சிட்டு சரி உள்ள வாங்க அப்படின்னேன். எனக்கு ஒரு யாருன்னு கூட தெரியாது, உள்ள வாங்க அப்படின்னேன். அதுல பாதி வழி வந்தோடனே எனக்கு கை கால் அலம்பணும்னாரு. சரி அந்த பக்கம் அலம்பிட்டு வாங்க அப்படின்னேன். நான் உண்மையிலே அவர் பகவானோட டிவோட்டின்னு எனக்கு தெரியவே செய்யாது, யாரோ சும்மா வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு கை கால் அலம்பிட்டு வாங்கன்னேன். நான் அந்த படியிலே உட்கார்ந்துருந்தேன். அவர் வந்தாரு. வந்துட்டு பகவான் எனக்கு வணங்கணும்னாரு. சரி தாராளமா வணங்குன்ட்டு உட்கார்ந்துருந்தேன். சுவாமியை தொழுதார். தொழுது நீங்க யாரு அப்படின்னு கேட்டேன். நான் சென்னையில இருந்து வந்திருக்கேன், நெல்லைக்கு வந்தேன். ஃபேஸ்புக்ல உங்களுடைய பதிவுகள்லாம் நான் பாக்குறேன், பகவானுடைய மிகப்பெரிய டிவோட்டி, எனக்கு உடம்பெல்லாம் கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸாக இருக்கு, பகவானை வணங்கணும்னாரு. தாராளமாக வணங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னேன். இப்போ எப்படி கண்டுபிடிச்சு வந்தீங்க என்ன? அப்பதான் அவர் சொன்னாரு, நான் நெல்லையிலேருந்து இங்கே வந்து காமராஜர் சாலை சரக்குல எங்க இருக்குன்னு விசாரிச்சு வர்றதுக்கு ரொம்ப பாடுபட்டேன். இந்த தெருவிலே more than one and half hours நான் அங்கேயும் எங்கேயுமா அந்த நாம பிரச்சார குடில், பகவான் யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு ரொம்ப பேர்ட்ட நான் கேட்டேன். யாருமே அப்படி இங்க எதுவுமே இல்லை, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. கடைசியா ரொம்ப நேரமா எனக்கு அலையவும் முடியல, உடம்பு வேற ரொம்ப கஷ்டமா இருந்தது. சரி ரொம்ப நேரம் பாடுபட்டு இந்த கேட்டுக்கு முன்னாடி தான் நான் நினைக்கிறேன், சரி இங்கதான் முடியல, ஏன்னா மணி பன்னிரெண்டு ஆச்சு, இனி நம்ம சாயங்காலம் ட்ரெயின் பிடிச்சி ஊருக்கு வேற போனோம், சரி நம்ம இங்க பார்க்க முடியாட்டி பரவாயில்ல, காணி மடத்துக்காக நம்ம போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நான் அப்படி திரும்பி போறப்போ பின்னாடி இருந்து ஒரு வயசான ஆள் கைதட்டி கூப்பிட்டு என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டாரு. நான் வந்து இந்த மாதிரி இங்க யோகி ராம் சுரத்குமார் அப்படின்னேன். இங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இந்த அப்படி ரெண்டு பத்து ரூபா காயினை கையில கொடுத்து போயிட்டே இரு அப்படின்னாரு. இல்லைங்க எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு யோகி ராம் சுரத்குமார்னு ஏதோ ஒரு கோயில் அதை தான் கும்பிடணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அந்த வீட்டுக்குள்ள போ, அங்கதான் ஏதோ பாட்டு பாடிட்டு இருப்பாங்க, உங்க புள்ள உள்ள போன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இவர் அந்த கேட்ல இருந்து எட்டி பார்த்திருக்காரு, இங்க பகவானுடைய முகம் தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனே சரி இதுதான் சொல்றதுக்காக திரும்பி பார்த்திருக்காரு, அந்த ஆளை காணும். அவரு அவர் அப்படி வந்தவர் தான் திரு எஸ் தண்டாயுதபாணி, சென்னையில இருந்து வந்திருக்காரு. இங்க வாங்க சுவாமி. அவரு மிகவும் எளிமையான ஏழ்மையான ஒரு நல்ல மனிதர், பகவானுடைய மிக மிகச்சிறந்த ஒரு பண்பாளர், ஒரு பக்தியாளர். என்னுடைய ஒவ்வொரு ஃபேஸ்புக் பதிவுலையும் வந்து அதை பத்தி ஒரு தெளிவான ஒரு விளக்கம் போடுவாரு. இந்த நான் போன ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தப்ப கூட திரு தண்டபாணி அவங்க சொன்னாங்க, சுவாமி இது தேவையில்லை, ஏன்னா பகவான் வந்து இந்த உபவாசத்தை ஒன்றும் அவர் பெருசா ப்ரமோட் பண்ணல என்னைக்குமே வாழ்க்கையில, அது நமக்கு தேவையா, நீங்க வந்து ஏதாவது கொஞ்சமாவது இளநீ ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் ஓகே அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பகவான் வாழ்க்கையில பாதி நாளுமே ஒரு உபதே உபவாசம் தான். அவர் சாப்பிட்டதே கடைசி காலம் கொஞ்ச நாள் தான் நல்லா சாப்பிட்டார். ஆரம்ப காலங்கள் ஒரு டீக்கு கூட அவர் வழி இருக்கார். ஒரு சம்பவம் சொல்லணும்னு நினைக்கிறேன். பகவான் அப்போ ஆரம்ப காலங்கள்ல காலையில தேரடி மண்டபத்துல இருந்து அந்த பாத்திர கடையில இருந்து அந்த பின்ன மரத்துக்கு நடந்தே போவார். இங்க இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். பொன் காமராஜ் சுவாமிக்கு தெரியும், மூணு கிலோமீட்டர் இருக்கும்னு நடந்தே போவார். கூட ஒரு அஞ்சு பேர் அந்த மூட்டையெல்லாம் தூக்கிட்டு போவாங்க. அப்ப போற வழியில ஒரு பஞ்சர் ஓட்டுற கடை இருக்கும் ஏத்தாப்புல, இந்த பக்கம் ஒரு அரச மரத்து மூட்டுல பகவான் உட்கார்ந்துருப்பார். எதுக்காகன்னா பக்கத்து கிராமத்துல இருந்து ஒரு ஒரு அரசு அலுவலகர் ஒரு பஸ்ல மூணு சாப்பாடு பொதி கொடுத்து விடுவார் சுவாமிஜி. அந்த டிரைவர் அந்த பஸ்ல அந்த சாப்பாடு பார்சலை கொண்டு சுவாமிஜிட்ட கொடுப்பார். அவங்க கூட மூணு பேர் இருப்பாங்க, பெருமாள் சடையன் அப்புறம் இன்னொருத்தர். இந்த சாப்பாடு பார்சலுக்காக சுவாமிஜி அதிலேயே காத்திருப்பார். ரொம்ப நாள் இந்த சாப்பாடு பார்சல் வந்துட்டு இருந்தது. ஒரு நாள் இப்ப இதே போல சாப்பாடு பார்சலுக்காக பகவான் உட்கார்ந்துருக்காரு, பஸ் வருது, சாப்பாடு வரல. சரி ரொம்ப ஏமாத்தத்தோட சுவாமிஜி போயிட்டாரு. நீங்க நம்புங்க, அன்னைக்கு பட்டினி தான் மூணு பேரும்.
அடுத்த நாளும் அதே போல போய் சுவாமிஜி வெயிட் பண்றாரு, பஸ் வருது, சாப்பாடு வரல. அன்னைக்கும் மூணு பேர் பட்டினியோட போயிட்டாங்க. இதை எதிர்த்தாப்புல சைக்கிள் கடை போட்டிருந்த ஜார்ஜ்னு ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காரு. அவர் சைக்கிள் கடை போட்டிருக்காரு, ரொம்ப ஏழ்மை பாவம். நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தஞ்சுகள்ல இந்த சைக்கிள் கடை போட்டிருந்த ஜார்ஜ் இதை பார்த்துட்டே இருக்கிறார். அவர் பிறப்பால் ஒரு கிறிஸ்தவர், வளர்ப்பால் ஒரு கிறிஸ்தவர். இதை பார்த்துட்டே இருந்துட்டு அவருக்கு மனசு பொறுக்கல, சுவாமிஜி இப்படி டெய்லி சாப்பாடு எல்லாம் போறாங்களேன்னு அவர் மூணு பட்டை சாதம், அப்ப பட்டை சாதம்னா பட்டையில மடக்கி கொடுப்பாங்க, மூணு பட்டை சாதம் வாங்கி ஜார்ஜ் கொடுக்குறாரு சுவாமி. இதை கொண்டு போங்க சுவாமி. சுவாமிஜி அதை சந்தோஷமா வாங்கிட்டு போய் சாப்பிடுறாரு. இப்படி ஜார்ஜ் கொடுக்க ஆரம்பிச்சு ஒரு நாள் ஜார்ஜ் இந்த சைக்கிள் கடையை போட்டுட்டு சுவாமி கூட அவரும் போக ஆரம்பிச்சிட்டார். எப்படி பெருமாள் சடை பாத்திர கடையை போட்டுட்டு போனாரோ இதே போல ஜார்ஜும் அந்த கடையை போட்டுட்டு சுவாமிஜி கூட போக ஆரம்பிச்சிட்டாரு. இப்படிதான் அவர் கூட போறவங்க அப்படியே கூட அரவணைச்சு கொண்டு வருவார். இந்த மாதிரி சுவாமிஜி ஒரு பட்ட சாதத்துக்கு கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் உண்டு. ஒரு நாள் ஐந்து சீடர்களும் சுவாமிஜியுமா வராங்க. பக்தர் கூட இருக்க சீடர்களுக்கு ரொம்ப பசிக்குது. அப்ப ரெகுலரா அவர் கடையில ஒரு ஹோட்டல்ல பற்று வச்சு சாப்பிடுவாங்க. அப்ப அங்க போய் சாப்பிடலாம் அப்படின்னு கூட வந்த பக்தர்கள்லாம் சொல்றப்போ சுவாமிஜி இல்ல வேண்டாம் அப்படிங்கிறார். ஏன்னா சுவாமிஜிக்கு தெரியும் அங்க போனா இன்னைக்கு போனா என்ன நடக்கும், ஏற்கனவே அங்க பற்று அதிகமா இருக்கு. பற்றுன்னா அந்த காலத்துல ஆறு ரூபா ஆறு ரூபா சுவாமிஜிக்கு பற்று. அப்போ வேண்டாங்கிறாரு. இல்ல அவங்க எல்லாம் கூப்பிட்டு இல்ல போய் சாப்பிடுவோங்கிறாங்க. அங்க ஹோட்டலுக்கு போனா அவங்க எதிர் சுவாமி சொல்றாரு, நீங்க போங்க ஃபர்ஸ்ட், நான் வெளியே நிக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க, நான் வந்துடுறேங்கிறார். சுவாமிஜி எதிர்பார்த்த மாதிரியே இவங்க உள்ள போறாங்க. அந்த முதலாளி எங்க திட்டுறா, போங்க உங்களுக்கு நான் சாப்பாடுலாம் தர முடியாது, ஏற்கனவே பற்று அதிகமா இருக்கு, வெளியே போங்க அப்படின்றார். உங்க ரொம்ப சத்தம் போடாதீங்க, வெளியே சுவாமிஜி நிக்கிறாரு. சுவாமிஜி என்னன்னா எனக்கு என்னென்ன சாப்பாடுலாம் தர முடியாது அப்படின்னு ஹோட்டல்காரன் சத்தம் போடுறான். ஹோட்டலுங்கிறது என்ன, அந்த காலத்துல ஒரு குடிசை இருந்திருக்கும், அந்த குடிசையில ஒரு சாப்பாடு வீட்டுல பொங்கி கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா சுவாமிஜி வெளியே ரொம்ப வருத்தத்தோட கேட்டுட்டு இருக்கிறார். அவங்க ரொம்ப கெஞ்சுறாங்க, பரவாயில்ல சுவாமிஜி வந்துட்டாரு, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பாடு கொடுங்க, நாங்க ரெண்டு மூணு நாளுக்குள்ள எப்படியா காசு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். நோ, முடியவே முடியாதுங்கிற. சுவாமிஜி ரொம்ப சங்கடத்தோட வெளியே நின்றுட்டு இருக்காரு. சரி, இதை அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணதான் இது நடக்கும்னு. இந்த சத்தம் கேட்டு அந்த ஹோட்டல் முதலாளியோட மனைவி உள்ள இருந்து வெளியே வராங்க. வந்த உடனே சுவாமிஜியோட பக்தர்கள் எல்லாம் பார்த்து, என்ன இங்க நிக்கிறீங்க, வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்ன உடனே இவங்க சொல்றாங்க, இல்லம்மா வீட்டுக்காரர் சாப்பாடு தர மாட்டேங்கிறாரு அப்படின்னு. என்ன இப்படி சொல்லிட்டீங்க, சுவாமிஜி எங்க அப்படிங்கிறாரு. இந்த வெளியே நின்றுட்டு இருக்காரு. இந்த அம்மா ஓடி போய் காலில் சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கி, உள்ள வாங்க சுவாமி சாப்பிடலான்னு சொல்லி, இல்லம்மா வேண்டாங்கிறார் சுவாமி. வாங்க சுவாமி சாப்பிடுங்க, எனக்கு பசிக்கலைங்கிறார், வாங்க சாப்பிடலான்னு சொல்லி சாப்பாடு கொடுத்து அன்னைக்கு சாமி சாப்பிட்டு போனாங்க. பிற்காலத்துல பின்னாடி ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு ஒரு மேஜர் சர்ஜரி தேவைப்பட்டது. இந்த ஹோட்டல், எந்த ஹோட்டல் ஓனரு சுவாமிக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னாரோ அந்த ஹோட்டல் மனைவி சுவாமிஜி உள்ள welcome பண்ணி சாப்பாடு கொடுத்த அந்த அவர் அந்த அம்மாவுக்கு ஒரு மேஜர் ஆப்ரேஷன் தேவைப்பட்டது. அன்னைக்கு சுவாமிஜி தான் அந்த முழு ஆப்ரேஷனுக்கு உண்டான தொகையும் அந்த அம்மாவுக்கு கொடுத்து உதவி பண்ணாங்க. இந்த மாதிரி சுவாமிஜி இருந்தது மேக்சிமம் உபவாசம் தான். அதனாலதான் எல்லா காரியங்களும் நல்லபடியா நடந்தது. அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் உபவாசம் இருந்து பக்தர்களுக்கு சிறப்பான இது வழங்கினோம்.
அன்னைக்கு இந்த போர்டு வேணும் அப்படிங்கிறத பகவான் யோகி ராம்சுரத்குமார் திரு எஸ் தண்டபாணி அவர்கள் மூலமா நமக்கு உணர்த்திட்டாங்க. அதனால திரு எஸ் தண்டபாணி அன்னைக்கு வந்து பகவான் ரூபத்துல வந்து நம்ம காட்டி தந்ததுனால இந்த போர்டு இன்னைக்கு வச்சிருக்கோம். அதனால அவர் கையாலே திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக மெனக்கெட்ட ஒரு பாவம், அவர் உடல்நிலை வேற மோசம். அவர் சென்னையில இருந்து வர வச்சு அவருடைய வேலை தொழிலாம் விட்டுட்டு வந்திருக்காரு. அவர் ட்ரெயின்ல தான் வரணும், எனக்கு முடியாது சுவாமினாரு. ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல, பஸ்ல வந்திருக்காரு. அவருடைய வருகையை நான் வந்து பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய அம்சமாவே நான் பாக்குறேன். சுவாமிஜியும் முதல் வாக்கு அவங்க தான் போர்டு வைக்கணும்னு சொன்னதுனால இன்னைக்கு சுவாமிஜியும் ஒரு கை, அவர் ஒரு கையா வச்சு அந்த போர்டை திறந்து வச்சாச்சு. எல்லாமே சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு சுவாமிஜி வந்திருக்கிறது, எஸ் தண்டபாணி வந்திருக்கிறது, பார்த்தசாரதி வந்திருக்கிறது, எல்லாமே மிக சந்தோஷமான ஒரு நிகழ்வா இருக்கு. மேலும் மேலும் நல்ல நல்ல விஷயங்கள் காதுக்கு வந்துட்டு இருக்கு. எல்லாம் நடக்கிறப்ப நான் சொல்றேன், திரு எஸ் தண்டபாணி அவர்களுக்கு இந்த ஒரு சின்ன மெமண்டோவை சுவாமி மூலமா கொடுத்துரும். இங்க வாங்க தண்டபாணி, இங்க வாங்க. ஒரு போட்டோ தான் அப்படி கொடுத்துடலாம், பையோட கொடுத்துடலாம், வேண்டாம். என்னுடைய இந்த அறிமுக உரையை சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். அப்புறமா சிறப்புரை வந்து தலைமை உரை வந்து சுவாமிஜி சுவாமி தபஸ்வி பொன் காமராஜ் சுவாமிகள் நிகழ்த்துவாங்க. அதனைத் தொடர்ந்து சிறப்பான பாடகர் பார்த்தசாரதி அவர்களுடைய பாடல்களை என்னை நம்ம கேட்டு திகழ்வோம், இந்த மகிழ்ச்சியில் திளைப்போம். ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு நான் ஒவ்வொரு நாளும் கூப்பிடுறது உங்களுக்கு அதோட முக்கியத்துவம் தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியாது. ஏதோ இவர் சும்மா நம்மளை இருக்க விட மாட்டேங்கிறாரு, இன்னைக்கு வேற முத்தாரம்மன் ஊர் சுத்தி வராங்க, அந்த நேரத்துல கூட இவர் நிக்கி இருக்க விட மாட்டேங்கிறாரு, வாங்க வாங்கன்னு கூப்பிடுறேன் நீங்க நினைப்பீங்க. இன்னைக்கு நிறைந்த அமாவாசை நான் எதுக்கு சொல்றேன்னா, இதே போல ஒரு அமாவாசை அடுத்த நாள், இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் தான் பிரதமைன்னு ஒண்ணு வரும். இந்த பிரதமை நாள்ல தான் கிருஷ்ணரை பார்க்க வீட்டுல மகா மோசமான தரித்திரியம் பிடித்திருந்த அந்த பிதாமகன், அவர் வந்து வறுமையில உழண்ட அந்த குசேலர் கிருஷ்ணரை பார்க்க போன நாள் இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள். குசேலருக்கு இருபத்தி ஏழு பிள்ளைகள், இருபத்தி ஏழு தானே பாருங்க, இருபத்தி ஏழு பிள்ளைகள். வீட்டுல வறுமையோட உச்சம், வறுமையோட உச்சம்னா அதை வெளியில சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வறுமையோட உச்சம். ஆனா ஒவ்வொரு நாளும் அந்த அம்மா கொஞ்சம் அவலு அந்த மாதிரி ஏதாவது குழந்தைகளுக்கு கொடுத்து காப்பாத்திட்டு இருக்கா. ஒரு நாள் பொறுக்க முடியாம தன்னுடைய கணவர்கிட்ட அந்த அம்மா வீட்டம்மா சொல்றாங்க, நீங்க போங்க, உங்க பாலிய சிநேகிதர் கிருஷ்ணரை பார்க்க போங்க.
அவர்கிட்ட பார்த்து யாசகம் கேளுங்க. பிராமணால் யாசகம் கேட்கலாம், சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கணும், தப்பு ஒண்ணும் இல்லை, நீங்க போங்க கிருஷ்ணர்கிட்ட போய் யாசகம் கேளுங்க. ஆனா அவருக்கு மனசு ஒத்துக்கல. பாலிய சிநேகிதனும் இது வரைக்கும் ஒரு நாள் கூட நம்ம பார்க்க போனதில்லை. அவர் மிகப்பெரிய கிருஷ்ணர், அவர் ராஜாவா இருக்கிறாரு, நாம எப்படி போய் பார்க்கறது அப்படிங்கிறதுல குசேலருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் மனைவியோட இது தாங்க முடியாம போறார். ஆனா இதுல என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா, குசேலரோட மனைவியும் அவரும் இந்த குழந்தைகளும் சாப்பிடுற டெய்லியா சாப்பிடுற அவல்ல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கிருஷ்ணருக்குன்னு ஒரு பங்கு வச்சிருவாங்க எப்பவுமே. அந்த பங்கு சேர்ந்து இருக்கு. அந்த பங்கை ஒரு முடிச்சுல கட்டி குசேலர்கிட்ட கொடுத்து அனுப்பி விடுறாங்க, போயிட்டு வா அப்படின்னு. குசேலர் போறார். அங்க கிருஷ்ண பரமாத்மா எப்படி இருக்காருங்கிறத விளக்குறாங்க. ஆண்டாளும் விளக்குறாங்க விளக்குறாங்க ஆழ்வாரும் அவரும் விளக்குறார், பெரிய ஆழ்வாரும் விளக்குறார். கிருஷ்ணர் வந்து அவரு குளிச்சுட்டு சிம்மாசனத்துல வந்து உட்கார்ந்துருக்கார். ஒரு பக்கம் ஒரு மனைவி சத்யபாமா காலில் அவருக்கு ஜலம் ஊத்திட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் அவருடைய இன்னொரு மனைவி ருக்மணி அந்த காலை அலம்பி அந்த காலுக்கு பாதத்துக்கு பொட்டு எல்லாம் வச்சிட்டு இருக்கா. அப்ப அந்த காலில் பார்த்தா ஒரு முள்ளு குத்துன தடம் இருக்கு. அப்ப ருக்மணி கேக்குறா, சுவாமி இப்பதானே நீங்க வந்து அஹ் குளிச்சுட்டு வந்தீங்க, இதுல எப்படி முள்ளு குத்தி இருக்கு அப்படின்னு கேக்குறா. ஆனா அந்த முள்ளு எங்க இருந்து குத்துன தடம் அவர் காலில் இருக்குன்னா, குசேலர் நடந்து வந்துட்டு இருக்காரு, அவருடைய காலில் குத்துன முள்ளு இங்க குத்தி இருக்கு. பகவான் கிருஷ்ணருக்கு ஏன் ஒரு பக்கம் சத்தியபாமாவும் ஒரு பக்கம் ருக்மணியும் பாத பூஜை பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பகவான் கிருஷ்ணரை சாப்பிட அழைக்கிறதுக்காக, இந்த பாத பூஜை பண்ணிட்டு வாங்கோ சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்காக தான். இன்னைக்கு நம்ம வீடுகள்ல சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய கஷ்டம். இதுல வேற பாத பூஜை வேற இருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப தேவைதான், பாத பூஜை பண்ணி தான் அவங்க சாப்பிட போகணும். சாப்பிட்டா சாப்பிடும், இல்லைன்னா போய் உட்காந்துரும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா சத்தியபாமாவும் ருக்மணியும் அந்த அளவுக்கு உபசாரம் பண்ணிட்டு இருக்காங்க. குசேலர் நடந்து வரார். குசேலர் நடந்து வந்து அரண்மனை வாசல்ல நிக்கிறார். அந்த காவலாளி அவரை பார்க்கறான். என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறான். இல்ல உள்ள உங்க மகாராஜா கிருஷ்ண பரமாத்மா இருக்காரே, அவர் என்னுடைய பாலிய சிநேகிதன், நானு அவரை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னா அந்த காவலாளி அப்படியே பார்க்கறான் மேலே கீழே. அவன் வந்து அவன் மென்டல் இதுல பார்க்கறான், இவன் எப்படிப்பட்டவங்கிறது. இப்போ உள்ள காவலாளினா மெட்டல் டிடெக்டர்ல பார்ப்பான், அவன் மென்டல் டிடெக்டர்ல பார்க்கறான். பார்த்துட்டு கொஞ்சம் இக்க உட்காருங்கோ, கிருஷ்ணரை பார்க்க நிறைய வேற நாட்டு மகாராஜாக்கள் வந்திருக்காங்க, நான் மகாராஜாட்ட போய் சொல்றேன் அப்படின்னு சொல்றான். இந்த காவலாளி கிருஷ்ண பரமாத்மாவை போய் சொல்றதுக்கு போறான் இல்லையா? அப்ப கிருஷ்ண பரமாத்மா எப்படி இருந்தார், அங்க எந்த நிலையில இருந்தாருங்கிறத அவன் ரெண்டாவது குசேலர்ட்ட வந்து சொல்லுவான். அது அப்புறமா சொல்றேன். இவன் உள்ள போறான். கிருஷ்ண பரமாத்மா தலைய ருக்மணி மடியிலையும் காலை சத்தியபாமா தொடையிலையும் வச்சு அழகா படுத்திருக்கார், படுக்கையில படுத்திருக்கார். இந்த காவலாளி போய், மகாபிரபு உங்களை சந்திக்கிறதுக்காக உங்களுடைய பால்ய சிநேகிதனா குசேலர் வந்திருக்காரு அப்படின்னு. பகவான் உடனே என்ன பண்ணினார் அப்படிங்கிறத இவங்க வந்து சொல்றான்.
இந்த குசேலர் சொல்றான், நான் மகாராஜாட்ட சொல்லிட்டேன், கிருஷ்ண பரமாத்மா நான் உள்ள போறச்சே ஒரு பக்கம் ருக்மணியோட மடியில தலையை வச்சு இன்னொரு பக்கம் சத்யபாமாவோட தொடையில கால் வச்சு படுத்திருந்தார். உங்க பேரை நீங்க வந்திருக்கீங்கன்னு நான் சொன்னேன். உடனே தாயை பார்த்த பிள்ளையை போல் பகவான் எழுந்தார்ங்கிறார். தாயை பார்த்த பிள்ளையை போல்னா எப்படின்னா, காத்தால எட்டரை மணிக்கு அரசு அலுவலகத்துக்கு வேலைக்கு போற அம்மா குழந்தைய பாட்டிட்ட விட்டுட்டு போவா, பாத்துக்கோங்க மாமியார்ட்ட இல்ல அம்மாட்ட விட்டுட்டு போவா. இந்த பாட்டியம்மா காலையில எட்டரை மணில இருந்து சாயங்காலம் ஏழரை மணிக்கு அந்த அம்மா மருமக ரிட்டர்ன் வர வரைக்கும் இந்த குழந்தைய அதான் பாத்துட்டு இருக்கோம். ஆனா அவ்வளவு நேரம் கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் பாத்துட்டு இருக்கோம். ஆனா அந்த தாயார் வந்த உடனே அது ஓடும் பாருங்க அம்மா கிட்ட. அந்த அம்மா கிட்ட போன பிறகு பாட்டியம்மானா அது கிடக்குது அப்படின்னு இங்க உட்கார்ந்துருக்கோம். அதே போல தாயை கண்ட பிள்ளையை போல் பகவான் எழுந்தார். எங்க எங்க என்னோட சுதாமா எங்க, சுதாமா எங்க இருக்கான் அப்படின்னு கேட்டாராம். குசேலர் உள்ள வந்த உடனே கட்டி தழுவி அழுகிறார் பகவான் கிருஷ்ணர். சுதாமா ஏன் இவ்வளவு நாள் என்ன பார்க்க வரல, ஏன் எப்படி இருக்க சுதாமா, நீ எப்படி இருக்க? குசேலருடைய இன்னொரு பெயர் சுதாமா. ஏன் எப்படி இருக்க நீ, ஏன் என்ன இவ்வளவு நாள் பார்க்க வரல, வா சுதாமா, உன்னை பார்த்ததுல எனக்கு அவ்வளவு சந்தோஷம்னு பகவான் கிருஷ்ணர் சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணாராம். அவர் நெத்தியில இருந்த நாமம் தரையில படுறதா சாஷ்டாங்கமா அவர் காலில் விழுந்து நமஸ்கரிக்கிறாராம் பகவான் கிருஷ்ணர். நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், எம்பெருமான் பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய பக்தரை எப்படி உபசரிக்கிறாருங்கிறத பார்க்கணும். குசேலரை அந்த சுதாமாவை தன்னுடைய சிம்மாசனத்துல உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடி போய் குளிச்சுட்டு வா அப்படின்னார். அவரு போய் சாஷ்டாங்கமா எல்லாம் பண்ணிட்டு வந்த பிறகு தன்னுடைய சிம்மாசனத்துல அவர் உட்கார வச்சு அவருடைய பாதத்தை தங்கத்தால் செய்த தகட்டுல வச்சு பாத்திரத்துல வச்சு பகவானே பாதாபிஷேகம். ருக்மணியை பாக்குறார், ருக்மணி தண்ணி கொண்டு ஜலம் கொண்டு விடுறா. சத்தியபாமா பாக்குறார், சத்தியபாமா பொட்டு எல்லாம் கொண்டு வைக்கிறார். பகவானே அவருக்கு பாதாபிஷேகம் பண்ணிருக்கார். பகவான் தன்னுடைய பக்தார்களை எப்படி அனுசரிக்கிறார், எப்படி உபசரிக்கிறார் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன் குசேலர் வறுமையில இருக்கிறது பகவானுக்கு தெரியாதா? குசேலர் வந்து சொன்னாதான் தெரியுமா? இல்ல பகவானை பார்க்க வர்றது பகவானுக்கு தெரியாதா? இவர் காலில் இங்க முள்ளு குத்துறச்சே அவர் காலிலையும் முள்ளு குத்துற தடை வந்ததே பகவானுக்கு தெரியாதா? குசேல சுதாமா என்ன பார்க்க வந்துட்டு இருக்கான்னு. ஆனா பகவான் இப்படித்தான் இருப்பார். தன்னுடைய பக்தன் என்ன செய்யறான் அப்படிங்கிறத பார்த்துட்டே இருப்பார். சுதாமாவை பாத பூஜை எல்லாம் பண்ணி சாப்பாடு சர்வ் பண்றாங்க. அது அழகாக எழுதுவார் பெரியாழ்வார். சாப்பாடு சர்வ் பண்றாங்க. யாரெல்லாம்? சத்யபாமாவும் ருக்மணியும் அவருக்கு அரசவையில பெரிய நீள இலை போட்டு சாப்பிடுற சாப்பாடு பரிமாறுறாங்க. குசேலருக்கு அதை சாப்பிட தெரியாது. ஏன்? நாம இப்ப திடீர்னு அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போனோம்னு வைங்க, அங்க என்னெல்லாமோ சர்வ் பண்ணுவோம், நமக்கு தெரியுமா அது? இதுல எதை எப்ப சாப்பிடுறது, இது எப்படி சாப்பிடுறது, எதாவது நமக்கு தெரியுமா? தங்க வெள்ளி தட்டுலையும் அதுல எதையும் சர்வ் பண்ண நமக்கு ஏதாவது தெரியுமா? குசேலருக்கு அதை சாப்பிடவே தெரியல எப்படி சாப்பிடுறதுன்னு. அதை அவர் கண்ணனே இப்படி பாக்குறாராம். கண்ணனை பாக்குறச்சே அந்த கையில இருந்து நெய் அப்படியே வழியுதாங்க கீழே, அப்படி சாப்பாடு அவருக்கு.
பகவான் பக்கத்திலே உட்கார்ந்து சுதாமா சாப்பிடுமா அப்படிங்கிறார். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தன்னுடைய அரண்மனை படுக்கையில அவர் படுக்க வச்சிருக்காரு. படுக்க வச்சதோடு மட்டும் இல்லாம சுதாமாங்கிற அந்த குசேலருக்கு காலை அமுக்கி விடுறார் பகவான். காலை அமுக்கி விடுறார். சுதாமா எங்க போன, உனக்கு ஞாபகம் இருக்கா? நாம குழந்தை பிராயத்துல ரெண்டு பேரும் வெண்ண திருட போவோமே, நம்ம குச நம்ம கூட்டமா வெண்ண திருட போவோமே, அந்த வீட்டுக்காரங்க பிடிக்க வந்து நீங்கெல்லாம் ஓடி போயிட்டீங்களே, நான் மட்டும் அகப்பட்டனே, உனக்கு ஞாபகம் இருக்கா? பாலிய சிநேகிதர்கள் பழைய காலத்து கதைகள் எல்லாம் அவங்க பேசுறாங்க. குசேலருக்கு பேச்சு வரல, கண்ணீர் தான் தார தார தாரையா பாஞ்சிட்டு இருக்கு. எல்லாம் பேசிட்டு பகவான் கிருஷ்ணர் கேட்கிறாரு, சுதாமா எனக்காக என்ன கொண்டு வந்த, எப்ப என்ன பார்க்க வந்தாலும் ஏதாவது கொண்டு வருவியே கேட்கிறாரு. அப்போ குசேலர் வந்து அப்படி இப்படி சும்மா ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா கூட பரவாயில்ல, இல்ல ஒண்ணும் இல்ல, இல்ல ஒண்ணும் இல்ல, இல்ல ஒண்ணும் கொண்டு வரல அப்படின்னு மறைக்கிறார். கிருஷ்ணருக்கு தெரியும் ஏதோ கொண்டு வந்த. அவன் சொல்றாரு, கிருஷ்ணர் சொல்றாரு, நீ மறந்தாலும் மன்னி என்ன மறக்க மாட்டாளே, அவ ஏதாவது தந்து விட்டுருப்பாளே. ஏன்னா பகவான் கிருஷ்ணருக்கு தெரியும் என்னுடைய பாலிய சிநேகிதன் என்கிட்ட எதிர்பார்த்துட்டு வந்திருக்க மாட்டான், ஆனா மன்னி எதிர்பார்ப்பா, அவ எதிர்பார்த்து தானே அவன் அனுப்பி விட்டுருக்காங்க, அவருக்கு தெரியும். அதான் சொல்றாரு, நீ மறந்தாலும் மன்னி என்ன மறந்திருக்க மாட்டாளே, ஏதாவது கொடுத்து விட்டுருப்பாளே அப்படின்னு. இவர் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு வச்ச உடனே பகவானே எடுக்கிறார். எடுத்து அந்த அவலை ஒரு பிடி எடுத்து வாயில போடுறார் சந்தோஷத்துல. அது உங்களுக்கே தெரியும் அந்த கதை. இவர் அவலை இங்க எடுத்து போட்டோன்னே அவர் வீட்டுல தரித்திரியம் எல்லாம் மாறுது, தரித்திரியம் எல்லாம் மாறுது. அவ கட்டியிருந்த கிழிந்த ஆடையெல்லாம் பட்டாடையா மாறுது. குழந்தைகள் போட்டிருந்த அந்த அம்மனை குண்டியா நிக்கிற சட்டைகள்லாம் எல்லாம் நல்ல பட்டு துணிகள்லாம் போட்டு சிறப்பா இருக்கிறாங்க. வீட்டுல இருந்த வறுமைகள்லாம் மாறுது இவர் ஒவ்வொரு பிடி அவல் போட. நல்லா கவனிக்கணும், இதுல குசேலருடைய வீடு தான் மாறுதே ஒழிய அவருடைய மனைவி மக்களுடைய நிலை தான் மாறுதே ஒழிய குசேலர் அப்படியே தான் இருக்கார். குசேலர் அப்படியே தான் இருக்கார். இதுல நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஏன் குசேலர் இவ்வளவு கஷ்டப்பட்டார், ஏன் இவ்வளவு துன்பப்பட்டார்? இந்த அவலை இப்ப பகவான் சாப்பிட்ட உடனே அவருக்கு ஏன் அவ்வளவு வந்ததுன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு கதை இருக்கு. பகவான் கிருஷ்ணரும் குசேலரும் மற்ற மாணவர்களும் குருகுலத்துல படிக்கிறச்ச, சின்ன குழந்தையா இருக்கிற படிக்கிறச்ச, இவங்களை அந்த குருவோட மனைவி விறகு பொறுக்கிட்டு வாங்க ரெண்டு பேரும் போய் காட்டுல போயின்னு சொல்லி குசேலரையும் கிருஷ்ணரையும் காட்டுக்கு அனுப்புவாங்க. அப்ப காட்டுல விறகு பொறுக்கச்ச உங்களுக்கு பசிச்சா சாப்பிடுங்கன்னு இதே மாதிரி அவலை விரசி அதுல நெய் ஊத்தி சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு அழகா பார்சல் பண்ணி அந்த குசேலர் கையில கொடுத்து நீங்க ரெண்டு வாரமா பசிச்சா சாப்பிட்டுக்கோங்கன்னு ரெண்டு பேரும் விறகு பொறுக்க அனுப்பி விடுவாங்க. பகவான் கிருஷ்ணரும் குசேலரும் காட்டுக்கு போறாங்க. போற இடத்துல மழை வந்துருது. பகவான் கிருஷ்ணர் ஒரு மரத்துல ஏறி பதுங்குறாரு, இன்னொரு மரத்துல குசேலர் ஏறி ம மறைகிறார். அந்த நேரத்துல குசேலருக்கு பசிக்குது. இவர் மெதுவா நல்லா பசிச்ச உடனே பகவான் கிருஷ்ணருக்கு தெரியாம அந்த அவலை எடுத்து மெதுவா சாப்பிட ஆரம்பிக்கிறார். பக்கத்து மரத்துல இருந்த பகவான், சுதாமா என்ன பண்றேன்னு கேக்குறார். ஒண்ணும் இல்ல, நான் சும்மாதான் இருக்கேன் அப்படின்னு பொய் சொல்லி இந்த அவலை சாப்பிடுறார்.
நான் சொல்றேன், அதுதான் நான் ஒவ்வொரு சத்சங்கத்திலையும் சொல்றேன். நீங்க செய்கிற பாவம், நீங்க செய்கிற பேசுற பொய், அது ஒரு நாள் உங்களை விடாம வாட்டி வதைக்காம போகாது. குசேலர் கிருஷ்ணருக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுக்காம சாப்பிடுறார். அந்த வட்டியை தான் இவ்வளவு நாளும் வறுமையில அனுபவிச்சார். அந்த வட்டிய இவ்வளவு நாளும் வறுமையோட உச்சத்துல குசேலர் அனுபவிச்சார். எப்ப பகவான் கிருஷ்ணர்கிட்ட போய் அந்த முதல கொடுத்தாரோ அவலை கொடுத்தாரோ அந்த நேரமே அவருடைய வறுமை நீங்க ஆரம்பிக்குது. அப்போ இப்போ நல்லா கவனிச்சுக்கணும், குசேலருடைய வீட்டுல உள்ள வறுமைகள்லாம் நீங்கி போச்சு. குசேலர் இன்னும் ஏழ்மையில தான் இருக்கிறார் பகவான்கிட்ட. பகவான் அவருக்கு எந்த பொண்ணோ பொருளோ வாரி கையில கொடுக்கல. சரி நீ போயிட்டு வா சுதாமா, அடிக்கடி என்ன வந்து பாருன்னு சொல்றாரு. எதுக்கு அவர் திருப்பி அப்படி அனுப்புறார் வெறுங்கையோட? அங்கதான் பகவான் கிருஷ்ணர் இன்னொரு திருவிளையாடல் பண்றாரு. பகவான் கிருஷ்ணரை பாக்குறதுக்காக நிறைய நாட்டு மகாராஜாக்கள் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த குசேலர் தன்னுடைய நண்பர்னு சொல்லி போறச்சே இந்த மகாராஜாக்கள் நினைப்பாங்க, ஆஹா நம்ம பெரிய பத்து வரல பத்து மோதிரம் நகை நட்டு பட்டாடெல்லாம் உடுத்தி வந்திருக்கோம், ஒருத்தன் பிச்சைக்கார மாதிரி கிழிஞ்ச துண்டியோட வந்திருக்கா, பகவான கிருஷ்ணரை பார்க்க நம்ம இப்படிதான் வந்திருக்கணுமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. இவனை இப்ப போன ஸ்பீட்ல திருப்பி அனுப்ப போறார், நம்மளதான் அவர் உபசரிப்பார் அப்படின்னு. இவரு தன்னுடைய பாலிய சிநேகிதன் அவர் உபசரித்தது இந்த காவலாளிகள் சொன்னதெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா போன அவருடைய பாலிய சிநேகிதன் அதே கோலத்துல திருப்பி வந்தோடனே இந்த மகாராஜாக்கள் நினைக்கிறான், ஆகா பாலிய சிநேகிதனே இப்படி அனுப்பிட்டானே வருங்கையோட, நாம போய் நமக்கு என்ன தரப்போறான், பேசாம நடைய கட்டிடுவோம் அப்படின்னு இவங்களை நடை கட்டிட்டாங்க. இவங்களுடைய மனம் தெரிஞ்சுதான் பகவான் இவங்களை விரட்டுறதுக்காக பாலிய சிநேகிதனை வெறுங்கையா இருந்தார். ஆனா அந்த அந்த பிராமணக்குடி தெருவுல குசேலன் வந்து தன்னுடைய அந்த தெருவுல காலை வச்சதும் அவனும் தன்னுடைய உருவம் எல்லாம் மாறும், இந்த வறுமைகள் எல்லாம் நீங்கி மாறும். அன்பானவர்களே, இதுதான் நான் ஒவ்வொரு சத்சங்கத்திலும் சொல்றேன். பகவான் கிருஷ்ணர் நீங்க உங்களுடைய அவர் ஏமாத்தினார், குசேலர் பகவானை ஏமாத்தி இவ்வளவு நாள் வறுமை அனுபவிச்சிட்டார், கஷ்டத்தை அனுபவிச்சார், துன்பத்தை அனுபவித்தார். ஆனா அந்த நிலை மாறி பகவானுக்கு நம்ம செலுத்த வேண்டிய அந்த கடனை செலுத்திடணும்னு நீங்க மனசு மாறி போகிறப்போ, நாம மனம் திருந்தி நம்முடைய பாவங்கள் எல்லாம் இனி விட்டுறணும்னு நினைச்சு நீங்க போறப்போ பகவான் கிருஷ்ணர் நீங்க எப்படி வர்றீங்கன்னு பார்த்துட்டே இருப்பார். அப்படிதான் நீங்களே இப்ப வர்றீங்க. பகவான் அங்க ஒண்ணும் தெரியாத மாதிரி பார்த்துட்டே இருப்பார். நீங்க மனம் திருந்தி பகவானுடைய நாமத்தை சொல்ல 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 அவருடைய பாத கமலங்கள்ல சரணாகதி அடைய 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 உங்களுக்கு இங்க ஒரு துன்பம் வந்தா அது பகவானுக்கு பாதிக்கும். ஆனா பகவான் அப்பவும் பார்த்துட்டே இருப்பார். சரி இவங்க எப்படி வராங்க பார்ப்போம். ஒரு நாள் நீங்க அவருடைய பாதத்துல முழுமையா சரணடைஞ்சு உங்களையே அவருக்கு பலியா கொடுத்துறப்போ அன்னைக்கு பகவான் எப்படி சுதாமாக்கு பாத அபிஷேகம் பண்ணி அவருடைய திருநா திருப்பாதத்துல விழுந்து சாஷ்டாங்கம் வணங்கினாரோ அதே போல நமக்கும் ஒரு நாள் எல்லா வளமும் நலமும் தருவார் பகவான். பகவான் கிருஷ்ணருடைய ஒரு அவதாரம் தான் பகவான் யோகி ராம்சுரத்குமார்.
யோகி ராம் சுரத்குமாருக்கு பார்த்தசாரதி சொன்னார். யோகி ராம் சுரத்குமார்ங்கிறது அவருடைய பெயர் இல்ல, எம்பெருமானுடைய பெயர். ராமா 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 ராமான்னு ராம மந்திரத்தையே சொல்லி அருணாச்சலேஸ்வரரையே வழிபட்டுட்டு இருந்தார். அதனால அவர் சாதாரண இதான் நினைக்காதீங்க. பகவான் கிருஷ்ணரே உங்களுக்கு இந்த மாதிரி குசேலர் மூலமா அவர் கதையை சொல்லி தந்திருக்காருன்னா, அவர் நிகழ்வு சொல்லி தந்திருக்காருன்னா நமக்கான பாடம் இது. நாம எப்படி மாறணும்? நாம இன்னும் யோகி ராம் சுரத்குமார் வழிபட ஆரம்பிச்சிட்டோம்னா இன்னும் நம்மளுடைய வறுமை போகலையே, துன்பம் போகலையே நினைக்க கூடாது. துன்பம் போகும். இப்பதான் நீங்க குசேலர் மாதிரி கிளம்பி போறீங்க பகவானை பாக்குறதுக்காக. அந்த பாதையில உங்களுக்கு ஏகப்பட்ட முள்ளும் கல்லும் முள்ளும் குத்தும். ஆனா அது பகவானுக்கும் குத்தும். ஒரு நாள் நீங்க உங்களை வாம் welcome பண்ணி பகவான் எப்படி திரு சுதாமாங்கிற குசேலனுக்கு எல்லா வறுமையும் போக்கி செய்தாரோ அதே போல உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஒரு நாள் பகவான் யோகிராம் சுரத்குமார் பெருமாள் மீது ஆணையாக நான் சொல்ல அவர் தீர்த்து வைப்பார். அந்த நம்பிக்கையோட வாங்க. இன்னைக்கு திரு சுவாமிஜி வந்திருக்காங்க. அவங்க அவங்களும் இப்போ ஒரு தலைமை உரை ஆற்றுவாங்க. பகவானை பத்தி அதிகம் தெரிஞ்சவங்க. நான் பேசுறப்பவே பார்த்தசாரதி சொன்னாரு, எப்படி டாக்டர் இவ்வளவு தூரம் பகவானை பத்தி பகவானை சுத்தி இருந்தவங்களை பத்தி நிறைய பேசுறீங்களே, எல்லாம் கத்துக்கிட்டீங்க போல இருக்கேன். ஆமா, நான் பைத்தியம் பிடிச்சு அலைகிறேன் அப்படின்னு. சுவாமி சொன்ன மாதிரி பகவான் மேல முழு பைத்தியம் அலைகிறேன். இந்த பைத்தியத்துக்கு வேலையே இப்ப அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கிறதா. யார் எங்க போனா, சுவாமி என்ன பண்ணாரு, அங்க என்ன போனாரு, இங்க எங்க பண்ணாரு, எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறது. எனக்கு தெரியாத விஷயங்களை கூட இன்னைக்கு பார்த்தசாரதி சொன்னார். எனக்கு இப்படி பகவான் சம்பந்தப்பட்ட ஆட்களை சந்திக்கிறதுலே பெரிய ஆனந்தம் எனக்கு. அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கிற பெரிய ஆனந்தம். காலைல பத்தரை மணிக்கு நாங்க பேச ஆரம்பிச்சது மத்தியானம் ரெண்டரை மணி வரைக்கும் பேசியிருக்கோம். இந்த மாதிரி பெரிய ஆனந்தத்தை கொடுக்குறது. பகவானை பத்தி இந்த இடத்துல பேசினாலே பகவான் இப்ப அங்க இருப்பார். பகவானை நாமத்தை சொன்னாலே பகவான் அங்க இருப்பார். பகவான் சம்பந்தப்பட்ட ஒரு ஆட்கள் இந்த இடத்துக்கு வந்தாலே பகவான் அங்க வந்து இருப்பார். பகவான் எப்போதும் நம்மோடு நிறைவா இருக்கிறாருங்கிற மனசுல வச்சு விடாம நாம ஜபம் பண்ணுங்க. நாம ஜபம் ஒன்னே நம்மளை காப்பாத்தும். நாம ஜபம் இல்லாம வேற எதுவும் நம்மளை காப்பாத்தாது. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயரோ ஜெயகுருராயங்கிற நாமம் நம்மை நல்வழிப்படுத்தி அந்த பகவானுடைய திருப்பாதத்திற்கு, சொர்க்கத்திற்கு, நம்மளை மோட்சத்திற்கு அழைத்து சொல்லக்கூடிய ஒரே நாமம் இந்த ஒரு நாமம் தான். அதனால இந்த குசேலனுடைய கதையை உங்களோட வாழ்க்கையில ஒரு பாடமா வச்சுக்கோங்க. நாமத்தை விடாம ஜெபிங்க, உங்களுடைய எல்லா துன்பங்களும் மாறும். அது சின்ன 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 எக்ஸாம்பிள் இப்ப உங்க வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்குது. கூடிய விரைவில் ஸ்ரீபிரியா வீட்டுல நல்லது நடக்கும், டாக்டர் ஷீபா வீட்டுல நன்மைகள் நடக்கும், லக்ஷ்மி வீட்டுல நல்லது நடக்கும், அவ லதா வீட்டுல நன்மைகள் நடக்கும், எல்லார் வீட்லயும் நல்லதே நடக்கும். அதற்காகத்தான் நீங்க எல்லாரும் பகவானுடைய பாதத்துல வந்து சேர்ந்திருக்கீங்க. இது எப்பிறப்பிலோ நீங்கள் செய்த புண்ணியம். நான் தான் பார்சாரி சொன்னேன், இந்த பிறப்பில இத்தனை வயசுக்கு பிறகு நான் பகவான் யோகிராம் சுரத்குமார் அறிஞ்சுக்கிட்டது அறிஞ்சது எந்த பிறப்பிலோ நான் செய்த புண்ணியம். இனி எப்பிறப்பிலும் எனக்கு துன்பம் இல்லை. அதான் நான் சொன்னேன், இனி எப்பிறப்பிலும் எனக்கு துன்பம் இல்லை. இப்பிறப்பில் நான் இனி துன்பப்பட்டாலும் அதனுடைய கர்ம வினையை ஒழிய பகவான் யோகிராம் சுரத்குமார் இனி என்னையோ என்னை சார்ந்தவங்களையோ சுவாமிஜியோ யாரையோ பார்சாரதியோ இந்த குழந்தைகளையோ செல்வகுமாரையோ எல்லாரையுமே இனி இனி உள்ள பிறப்பில் நமக்கு எப் எந்த துன்பமும் கிடையாது.
மனித பிறப்பு ஒன்றுதான் பகவானை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு பிறப்பு. இந்த பிறப்பில பார்த்தசாரதி என்கிட்ட சொன்னார், நீங்க இந்த பிறப்புல நம்ம பகவானை அறியாம போயிருந்தோம்னா அடுத்த பிறவிகளை நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த பிறப்பே துன்பமா இருக்கே, அடுத்த பிறப்புல நமக்கு எப்படி இருக்கும்? அதனால இனி உள்ள காலம் நமக்கு இன்பமான காலம், அதை மட்டும் மறக்காதீங்க. ஆனா ஒவ்வொரு இறை வடிவமா மனித ரூபத்துல வந்தவங்களே அவங்க அனுபவிக்க வேண்டிய கர்மாக்களை அனுபவிச்சுட்டு தான் போயிருக்காங்க. அதனால நம்மளும் சிறு சிறு துன்பங்கள் வந்து சிறு சிறு மாற்றங்கள் வந்தாலும் அதுல பயங்கர வேண்டாம், பயந்துட வேண்டாம். இது மாயை, நம்மளை வழியை திருப்புறதுக்காக குசேலர் எப்படி கண்ணனை பார்க்க போசுல அவரை சோதனைகள் வருமோ அதே போல நம்மளை சோதிக்குது. வேண்டாம் இங்க போவாது அங்கிட்டு போன்னு சொல்லும். ஆனா அந்த மூளையை நம்ம ஒரே திசையில நோக்கி பிரார்த்தனையை ஒரே திசையில வைத்து பகவான் பாதமே கதின்னு முழு சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நிகழ்கிற ஒவ்வொரு நிகழ்வும் பகவானுடைய பொறுப்பு. உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயமும் பகவானுடைய பொறுப்பு. அதனால விடாம நாமஜபம் சொல்லுங்க. பகவான் யோகி ராம்சுரத்குமார் அப்படியே மனசுல பதிச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில இந்த கணம் முதல் ஒவ்வொரு நிகழ்வும் நல்லதாகவே நடக்கும். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராய்.